சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து வேதத்தை தியானிச்சா அதுக்குள்ளே இருந்த மறைப்பொருளை கர்த்தர் எப்படிலாம் கொடுப்பார் அப்படிங்கிறத சில வசனங்கள் மூலமாக நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். நீங்கள் 7வது வசனம் பார்த்தீங்கன்னா, 4வது அதிகாரம் 7வது வசனம், நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய் என்றார். இந்த வசனத்தை வேற எங்கேயாவது நீங்கள் கேட்ட மாதிரி இல்லை இதுக்கு ஒத்த ஒரு வசனங்களை நீங்கள் வாசித்த மாதிரி உங்களுக்கு நினைவு இருக்கா? கொஞ்சம் ரீகால் பண்ணி பாருங்கள். இது எங்கே இருக்குன்னா, இதே வசனம் எங்கே இருக்குன்னா, அதே ஆதியாகமம் 3வது அதிகாரத்தில் 16வது வசனம். ஏவாளை பார்த்து தேவன் வந்து சொல்கிறார், நீ கர்ப்பவதியாக இருக்கும்போது உன் வேதனை பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு, உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்ளுவான். அதே இது 4வது அதிகாரம் 7வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய். ரெண்டும் ஒரே மாதிரி ஒத்து வருகிற ஒரு வசனம் பார்த்துக்கோங்க. இதில் ஏவாள் கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து உன்னை ஹெல்ப்பராக கொடுத்தேன், நீ என்ன செய்ய போகிற, இனி என்ன செய்ய போகிற, நீ முழுசாக வந்து அவனை சந்தோஷப்படுத்துகிற, அவன் நல்லா இருக்கணும், அவனை எப்படியாவது நான் வந்து நல்லபடியாக பார்த்துக்கணுங்கிற உன் ஆசை முழுக்க உன் கணவரை பற்றியே தான் இருக்கும். உன் கணவர் என்ன செய்வாருன்னா, உன்னை அவர் வந்து பார்த்துக்குவார் அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் கர்த்தர் வந்து பாவத்தை குறித்து காயினுக்கு இதே வசனத்தை சொல்லுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும். அவன் ஆசைனா யார்? அவன்கிறது யாரு? இது வந்து பிசாசானவன், இல்லை துர்குணம், பாவம். பாவம் உன்னை பற்றி இருக்கும். அப்போ இது ஏவாளுக்கு ஒத்து சொல்லும்போது, ஒரு கணவன் மனைவி உறவுல பார்த்தீங்கன்னா, ஒரு மனைவி என்ன செய்வா? எப்படியாவது கணவனை சந்தோஷமா வச்சுக்கணும். நைட்டு ரொம்ப டயர்டாக இருந்தால் கூட அவர் வந்து ஒரு காஃபி கேட்குறாருன்னா பரவாயில்லன்னு போய் ஒரு காஃபி போட்டு கொடுக்கறது. அன்னைக்கு உடம்பு வந்து பலவீனமாக இருக்கலாம், ஆனால் அவருக்கு பிடிச்ச ஏதோ ஒரு சாப்பாடை செய்து வைக்கிறது, வீட்டை சுத்தமாக பார்த்துக்கிறது, குழந்தைங்களை நல்லா பார்த்துக்கிறதுன்னு ஒரு மனைவியோடைய எல்லா காரியங்களும் எல்லா செய்கையும் எப்படி இருக்குன்னா, கணவனை இம்ப்ரெஸ் பண்ணணும், கணவனுடைய இருதயத்தில் நான் வந்து எப்போதுமே நீங்காத ஒரு இடம் பிடிக்கணும், அவர் சந்தோஷமாக, அவர் வந்து என்னை தாண்டி வேற எதையுமே நினைக்காதபடி அவருடைய எல்லா தேவைகளையும் நான் பூர்த்தி பண்ணணும் அப்படின்னு ஒரு மனைவி நினைக்கிறது போல, பாவம் என்ன செய்யுமா, இவனை நான் எந்தெந்த வழியிலெல்லாம் சந்தோஷப்படுத்தி என்னை விட்டுட்டு அவன் போகாதபடி நான் பார்த்துக்கணும் அப்படின்னு தான் பாவம் நினைக்குமா. உனக்கு என்ன ஆசை வேணுமோ நான் உனக்கு செஞ்சு தரேன். பாவம் நினைக்குமா, நான் எந்த பாவத்தையும் உன்னை செய்ய வச்சு உன்னை நான் சந்தோஷமாக வச்சுக்கிறேன்ட்டு பாவம் என்ன செய்யும், அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும். உன்னை எப்படியெல்லாம் சந்தோஷப்படுத்தலாம் அப்படின்ட்டு பிசாசானவன் பாவத்தின் மூலமாக உன்னை விடாதபடி, நீ அவனை விட்டு போகாதபடி, உன்னுடைய இருதயத்தின் எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றும்படியாக பாவம் என்ன செய்யும், பற்றி இருக்கும். இந்த உலகத்துல எல்லா பாவத்துக்கும் பாருங்க, மனசுல இருக்கிற ஆசையை நிறைவேற்றணுங்கிறதுனால தான் அவங்க என்ன செய்யறாங்க, அந்த பாவத்தை செய்து நீங்காத ஒரு பழி பாவத்துக்கு போறாங்க. அடுத்தது, நீ அவனை ஆண்டு கொள்வாய். இப்படி உன்னை திருப்திப்படுத்துகிற அந்த பாவத்தை நீ என்ன செய்வ, உறுதியாக பற்றி கொண்டு அவனை விடாதபடி ஆண்டு கொள்ளுவ. நீ என் கூடயே இரு, நீ என்னை எப்போதும் திருப்திப்படுத்து, நீ என்னை எப்போதும் சந்தோஷப்படுத்துன்னு நாம என்ன செய்வோமோ அந்த பாவத்தை விடாதபடி அதை என்ன செய்வோம், ஆண்டு கொள்ளுவோம். நீ எனக்கு இதை செஞ்சு கொடு, நீ எனக்கு அதை செஞ்சு கொடுன்னு பாவத்துக்கு நாம கூடவே இருந்து இதையெல்லாம் செய்து கொடுக்கும்படி நம்ம வந்து பாவத்தை ஆண்டு கொள்வோமா. அப்போ பாவங்கிறது எவ்வளோ பயங்கரமானது. நம்ம தெரியாம செய்கிறோம், தெரிஞ்சு செய்கிறோம். ஏதோ ஒன்று பாவம் செஞ்சுட்டோம்னு வைங்களேன், அந்த பாவம் என்ன செய்யும், நம்மளை விட்டு நீங்க கூடாதபடி மேலும் மேலும் நம்மளை பாவத்திற்குள்ளே இழுக்கும். இதை நீங்கள் வந்து நேரடி பாவமாக இருக்கலாம், வெளியரங்கமாக தெரிகிற பாவமாக இருக்கலாம், மனசுக்குள்ள அந்தரங்கமாக இருக்கிற எந்த பாவமாகவும் இருக்கலாம். ஆரம்பத்தில் செய்யும்போது என்ன செய்யும்னா பயமாக இருக்கும். அதற்கப்புறம் அந்த பாவம் செய்ய செய்ய சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த பாவத்தை இன்னும் பெருகி பெருகி இன்னும் இன்னும் விரிவாக்கம், அந்த பாவம் விரிவாக்கம் அடையிறதை நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா அந்த பாவம் எப்படியாவது இவனை விட்டு நம்ம போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்மளை திருப்திப்படுத்தவும் சந்தோஷப்படுத்தும். எப்படி ஒரு மனைவி தன் கணவனுக்காக எல்லாவற்றையும் செய்வாளோ அதே போல் அந்த பாவம் இந்த மனுஷனை விட்டு போகாதபடி எல்லாவற்றையும் செய்து கொள்ளும். அப்படி செய்யும்போது இந்த பாவத்து நிமித்தமாக நம்ம இத்தனை நாளாக சந்தோஷத்தை அனுபவிச்சிட்டோம் இல்லையா, அப்போ நம்ம என்ன செய்வோம், இனி இந்த பாவம் எனக்கு தான் சொந்தம், இனி நீ எனக்கு முழுசா சொந்தம் அப்படின்ட்டு ஒரு கணவன் தன் மனைவி மேலே உரிமை கொள்வது போல ஒருத்தர் இந்த பாவத்தை விடாதபடி பற்றி கொண்டு தன்னுடைய எல்லா விருப்பத்தையும் நிறைவேற்றுகிற ஒரு கருவியாக இந்த பாவத்தை பயன்படுத்தி கொள்வார் அப்படிங்கிறதான் தேவன் காயின் கிட்ட பாவத்தை குறித்து எச்சரிக்கிறார். நீ வந்து தெரியாம செஞ்சியோ தெரிஞ்சு செஞ்சியோ, ஆனா நீ செஞ்சுட்ட, இனி அந்த பாவம் என்ன செய்யும், உன்னை விடாதபடி உன் கூடவே இருந்து உன்னை மேலும் மேலும் பாவத்துக்கு உட்படுத்தும் காயின், ஜாக்கிரதையாயிரு அப்படின்னு தேவன் வந்து காயினுக்கு எச்சரிக்கிறார். அதான் நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். நீ நன்மை செய்ய தவறிட்ட, நீ தெரியாம செஞ்சுட்டேன்னு வையேன், நான் தெரியாம செஞ்சுட்டேன், இனி இந்த பாவத்தை செய்யக்கூடாதுன்னு நீ அதை விட்டால் ஒழிய, அந்த நன்மையான சிந்தனை உனக்குள்ள வராதொழிய அந்த பாவம் உன்னை விடாது அப்படிங்கிறார். நம்மளும் அப்படித்தான், தெரியாம ஒரு கோபத்துல ஒரு வார்த்தையை பேசிட்டோம், ஆனாலும் நம்ம ஈகோவை விட்டுறக்கூடாது, நம்ம எங்கேயும் இறங்கி போயிடக்கூடாது, நாம நம்ம குற்றத்தை ஒத்துக்கொள்ளக்கூடாதுன்னு நம்ம அந்த பாவத்தை விடாதபடி பிடித்திருந்தா அது மேலும் மேலும் நம்ம பாவத்தை செய்ய வைக்கும். அதனால இந்த காரியத்துல கர்த்தர் என்ன ரொம்ப உணர்த்தினது, எந்த பாவம் செய்தாலும் அதை உடனே விட்டு விடும்படியான அடுத்த ஸ்டெப்புக்கு போ, அதை ஒரு நாளும் பிடிச்சு கொள்ளணும், இந்த பாவத்தினால எனக்கு என்ன பெரிய நஷ்டம் வந்துட போகுதுன்னு நினைச்சிராத, உடனே அந்த பாவத்திலேருந்து வெளியே வந்துரு. காயினை தேவன்கிட்ட இருந்து ரொம்ப தூரமா பிரித்து, அவன் குடும்பத்துக்கிட்ட இருந்தும் பிரித்து, அந்த தேவனுடைய பெரிய வாக்குத்தத்தம் அவன் மேல வராதபடி அந்த பாவம் காத்து கொண்டது. அதே போல உன்னையும் நீ அந்த பாவத்திற்கு உடன்படாதபடி காத்து கொள்ளணும்னா உடனே பாவம் செஞ்சுட்டோன்னு உனக்கு அந்த உணர்வு வரும்போதே அதுலேருந்து வெளியே வர ட்ரை பண்ணு. இல்லை அந்த பாவம் உன்னை விடாதபடி உன்னை மேலும் சந்தோஷப்படுத்தி உன்னை என்னட்ட இருந்து பிரிச்சிரும் அப்படிங்கிறத கர்த்தர் இந்த வசனத்தை வாசிக்கும் போது எனக்கு கற்றுக் கொடுத்தார். நீங்களும் ஒரு வசனத்தை வாசிச்சு பாருங்க. ஏதோ ஒரு வசனத்தை வாசிக்கும் போது அந்த வசனத்தை தாண்டக்கூடாதபடி உங்கள் கண்கள் அந்த வசனத்தின் மேல, உங்க இருதயம் அந்த வசனத்தின் மேல பதிக்கப்பட்டிருக்குன்னா ஏதோ ஒரு காரியத்தை கர்த்தர் உங்ககிட்ட வெளிப்படுத்த விரும்புகிறார். உடனே தேவன் வெளிப்படுத்தணும், நான் யோசிக்கிறேன், உடனே எனக்கு வெளிப்படணும்னு நினைக்காதீங்க. அந்த வசனத்தை யோசிச்சுக்கிட்டே இருங்க. வண்டியில போகும்போது யோசிங்க, பாத்திரம் கழுவும் போது யோசிங்க, அமர்ந்திருக்கும் போது தனியாக அமர்ந்திருக்கும் போது யோசிங்க, நீங்க படுக்கையில படுத்து தூக்கம் வருகிற வரைக்கும் அந்த வசனத்தை யோசிச்சு பாருங்க. கர்த்தர் ஒரு பெரிய ரெவலேஷனை அதுக்குள்ள உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு பெரிய முக்கியமான ஒரு செய்தி அதுக்குள்ள வச்சிருப்பாரு. அதனால எந்த ஒரு வசனத்தையும் கடந்து போக முடியாதபடி தடுத்து நிறுத்தப்படுகிறீங்கன்னா அதை ரொம்ப ஆழமாக தியானிக்கணும்னு கர்த்தர் உங்ககிட்ட உணர்வை தருகிறார். அதை செய்யுங்க. நீங்களும் நிறைய வெளிப்பாடுகளை பெற்றுக்கொண்டு உங்களை நீங்க காத்துக்கொள்வீங்க. God bless you.